ஹாய் மக்களே, இது வரைக்கும் நாம் திவாகரை ஒரு காமெடி பீஸாகவும் ஒரு இரிட்டேட் பர்சனாகவும் ஒரு கிரிஞ்சு பர்சனாகவும் தான் நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். ஆனால் பிக் பாஸ் போனதுக்கு அப்புறமா அவருடைய அவர் மேலே இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே வந்து மாறிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு வீக்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிக் பாஸில் வந்து எலிமினேஷனில் நாமினேட் ஆன ஆட்களில் ஃபஸ்ட்டு, அதாவது அதிக ஓட்டு வாங்கி முதல் இடத்துல இருந்தது திவாகர் அவர்கள் தான். ஸோ அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இப்போ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது வாரமும் வந்து அவர் வந்து எவிக்ஷனில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, எவிக்ஷனில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தனக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை அவர் வந்து தட்டி கேட்குறாரு. தனக்கு நடந்த அநீதிகள் மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்களோட அவர் வந்து தட்டி கேட்குறாரு ஒவ்வொருத்தங்கிட்டையும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு விஷயத்தில் சாப்பாட்டு விஷயத்தில் எல்லோரும் வந்து என்ன பண்ணுறாங்க, சமைக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பவுலில் தான் வந்து குழம்பு வச்சிடுறாங்க. குழம்போ காய்கறியோ எது செஞ்சாலும் அதை ஒரு பவுலில் வச்சிடுறாங்க. அதுதான் வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை வந்து நம்ம திவாகர் அவர் வந்து தட்டி கேட்டிருக்காரு. ஏன்னா எல்லோரும் வந்து இவ்வளோ தான் சாப்பிடுவாங்கன்னு உங்களால் வந்து சொல்ல முடியாதுல்ல. ஒவ்வொருத்தங்களுக்கு பசிக்கு அதிகமாக, ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு அவங்க தேவையான அளவுக்கு உணவு எடுத்துப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி காய்கறி வேணும்ல. சும்மா இவ்வளோ இவ்வளோ அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சமைச்சா என்ன செய்ய முடியும்? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி பவுல் எடுத்து வைக்கும்போது அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் குழம்பு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வரும்போது நீங்கள் மூஞ்ச காட்டுற மாதிரி பண்ணிங்கன்னா அவங்க கேட்குறதுக்கு கூச்சப்படுறாங்க. ஐயோ மூஞ்ச காட்டுவானே, ஐயோ அப்போ என்ன பண்ணுறது, சரி வேண்டாம் இனிமேல் சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டு ஓடிடுறாங்க. இதனால் வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு கூட சரியாக சாப்பிட்றதில்ல. இந்த பிரச்சனை வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு அப்படின்னு திவாகர் வந்து எல்லாத்துக்கும் அந்த மாதிரி சாப்பாடு சரியாக போகாதவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து இவருக்கும் சேர்ந்து அவர் வந்து போராடின போராடி நிறைய பேசினார். பட் ஆனால் இந்த சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சமைக்கக்கூடிய ஆட்கள், அதுக்கப்புறம் ஆப்போனன்ட் டீமெல்லாம் பார்த்தீங்கன்னா திவாகரை நல்லா வந்து கார்னர் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து நல்லா என்ன தெரியுதுன்னா, திவாகர் எது பேசினாலும் வந்து எப்படியாவது திவாகரோடைய பேச்சை வந்து நிராகரி நிகா நிராகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா திவாகர் ஆல்ரெடி வந்து நி நிராகரிக்கப்பட்டுட்டு இருக்காரு. அது ஒரு விஷயம் பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே. பட் ஆனால் ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திவாகருக்கு வந்து ஒரு மைனஸ் இருக்குதாங்க. அது என்ன மைனஸ்னால், அந்த விஜய் பார்வதி இருக்காங்களே, திவாகர் தனியாக போராடினா பரவாயில்ல, விஜய் பார்வதியை கூட கூட்டு சேர்த்துக்கிறாங்க. ஸோ இது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா திவாகர் தனியாக போராடும் பொழுது தன்னோட விஷயங்களை வந்து அப்போ தான் வந்து அவருக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வெளிப்படுத்த முடியும். ஸோ அப்படி வெளிப்படும் போது தான் மக்கள் மக்கள் வந்து இன்னும் ஆதரவு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா வெளியே இருந்த திவாகருக்கு உள்ளே இருக்கிற திவாகருக்கு இப்போ டிஃப்ரெண்ட் நிறையா வந்திருக்குது. அதை வந்து நம்ம கண்குளிர பார்த்துட்ருக்கோம். ஸோ இதனை தொடர்ந்து அவர் கண்டினியூட்டியாக அவர் வந்து முன்னேறணும், அவருடைய மாற்றம் வந்து வரணும், அவருக்கு வந்து அவருக்குள்ள ஒரு மாற்றம் வரணும், அவர் தொடர்ந்து முன்னேறணும் அப்படின்னா, அவருடைய கேரக்டரெல்லாம் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா விஜே பார்வதி, அதாவது விஜே பார்வதி கூட சேர்ந்த ஜால்ரா தட்டத்தை விட்டு போட்டு அவர் தனித்துவமாக அவருக்கு என்ன தேவையோ அதை வந்து தனித்துவமாக இருந்து பண்ணாருன்னா அவருக்கு வந்து மக்களுடைய ஆதரவு இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். சரி மக்களே, இந்த சாப்பாட்டு விஷயத்தில் திவாகர் அவர்களுக்கு அவர்கள் வந்து செஞ்ச இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, திவாகர் வந்து இந்த ச அந்த எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, எல்லோரும் பேசிட்டு ஒவ்வொருத்தங்க ஒருத்தங்க வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்கள் வந்து எல்லாருக்கும் க ஒருத்தருக்கு வந்து கை கொடுக்க போகிறாங்க. ஸோ கை கொடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த நபர் வந்து திவாகரை நிர நிராகரிச்சுட்டு அந்த பக்கம் அந்த கனியை போய் ஹக் பண்ணி வாழ்த்து பேசுனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனியை ஹக் பண்ணிவிட்டு இந்த பக்கம் திரும்பியிருந்தால் திவாகரை பார்த்து ஒரு இது பண்ணியிருக்கலாம், ஒரு வாழ்த்துக்கள் வாங்கியிருக்கலாம், திவாகருக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை பண்ணல. திவாகர் வந்து கை நீட்டுறாரு, அதை கண்டுக்காமல் இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, அந்த பக்கம் திரும்பி சபரி இருக்கார் இல்லையா, சபரியை பார்த்து பேசுகிறாங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அந்த ஒவ்வொரு டைமும் திவாகர் வந்து இப்போ நிராகரிக்கப்பட் படுறது வந்து வெளியே வந்து தெரியறதில்ல. ஸோ அதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சதுன்னா இன்னுமே வந்து மக்கள் வந்து திவாகரை வந்து இன்னுமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க திவாகருக்காக. சரி மக்களே, திவாகருடைய இந்த மாற்றங்களை பற்றின உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம விஜய் பார்வதியை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.